எழுதியிருக்கார். அது இந்த புத்தகம் இங்கே இருக்குது. நான் சுவை கருதி ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டேன். நீங்கள் படிக்க படிக்க அதுக்குள்ளார பல லேயர் இருக்கும். இதை நீங்கள் வெறுமனே சிறார் கதை மட்டுமென்றால் குழந்தைங்க மட்டும் படிக்கணும்னு நினச்சா இல்லை, குழந்தைங்களுக்கு ஒரு லேயர் புரியும், பெரியவங்களுக்கு ஒரு லேயர் புரியும், கல்வியாளர்களுக்கு ஒரு லேயர் புரியும், அடுத்தடுத்து ஆள்கிறவர்களுக்கு ஒரு லேயர் புரியும். அந்த லேயரை எப்படி புரியணும், எது நம்ம எடுத்துக்கணுங்கிறத வந்து குழந்தைகள் வழியாக குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்குற வேலையை இன்றைக்கி எழுதிட்டு இருக்கிற சிறார் எழுத்தாளர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. உங்கள்கிட்ட கேட்குறது என்னென்னா, பெரியோர்கள் நூல்களை வாங்குவதைப் போலவே உங்கள் குழந்தைகளுக்கான புத்தகங்களை வாங்கி கொடுங்க. குழந்தைகளுக்கு இரவுதோறும் கதைகள் சொல்லுங்கள். கதைகள் சொல்ல உங்களுக்கு வந்து ஒரு 10 கதைகளுக்கு மேலே தெரியலன்னா இந்த புத்தகங்கள் வாங்கிட்டு போய் அந்த கதைகள் சொல்லுங்கள். கதைகள் சொல்ல சொல்ல உங்கள் குழந்தை சத்ரபதி சிவாஜி என்று எழுதாமல் ஷாஜகான் என்று எழுதும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குழந்தைகளும் கதைகளும் என்ற தலைப்பில் சிறப்பாக பேசிய எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை கரங்களை தட்டி நமது நன்றியை வெளிப்படுத்தலாம். நிகழ்ச்சிக்கு இறுதியாக தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர் திருமதி ஜெபகுமாரி ஆனி அவர்களை நன்றியுரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலகத்துறை பப்பாசி இணைந்து நடத்துகின்ற நான்காவது திருவள்ளூர் புத்தக திருவிழாவின் ஐந்தாவது நாளான இன்று இவ்விழாவில் மிக அழகாக உடல் நலத்தோடு மனபலம் மனநலம்தான் தேவை, இதை பெறுவதற்கு தான் வாசிப்பு நமக்கு தேவை, புத்தகங்களை வாங்கி பயன்பெற்று சிந்திக்கும் திறனை வளர்த்து கொள்ள வேண்டும், செய்தித்தாள்களின் முக்கியத்துவம், செய்தித்தாள்களை வாசிப்பதின் மூலமாக வார்த்தைகள் அதிகமாக கற்றுக்கொள்ள இயலும் என்றெல்லாம் நம் மத்தியிலே மிக அழகாக கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரைப்பட இயக்குனர் கரு பழனியப்பன் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் படித்தவர்கள் படிக்காதவர்கள், கற்றவர்கள் கல்லாதவர்கள் என்ற தலைப்பின் கீழ் மிக அழகாக அநேக கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு, கூலி என்ற வார்த்தை, அதற்குரிய விளக்கம், காப்பி, தேநீர் அதை குறித்து, அந்த பானங்களை குறித்து உரிய விளக்கங்கள், பண்டமாற்று முறைகள், ஏற்றுமதி இறக்குமதி, ஒரு பொருளை எப்படி திணித்து அதன் மூலமாக என்ன காரியங்கள் நடைபெறுகிறது என்றெல்லாம் எடுத்து கூறி, இதனுடைய சாராம்சம் என்னவென்றால் விடுதலை தான் நமக்கு களிப்பை தருகிறது என்று சொல்லி மிக நேர்த்தியாக எடுத்து கூறிய எழுத்தாளர் கரு ஆறுமுக தமிழன் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கதைகளின் முக்கியத்துவம், தாத்தா பாட்டி காலத்தில் நாம் பெற்ற அந்த இன்பத்தை நம்முடைய தலைமுறைகளுக்கும் எடுத்து செல்ல வேண்டும். குழந்தைகளுடைய சொற்களுக்கு, அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு நமது செவிகள் எப்பொழுதும் திறந்திருக்க வேண்டும். அந்த குழந்தைகள் தன்னுடைய மனதில் நினைக்கிற நினைவுகளை அவர்கள் எப்படி கதை வாயிலாக எடுத்து சொல்கிறார்கள், அதன் தாற்பயம் என்ன என்றெல்லாம் அநேக கதைகள் மூலமாக குழந்தைகள் பேசும் அந்த ஆரோக்கியமான கருத்துக்களை எடுத்து நாம் செயல்பட வேண்டும். அந்த நல்ல கருத்துக்களை நம்முடைய தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று மிக அழகாக நிறைய நல்ல ஆர்வத்துடன் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் என்று தோன்றுகிற வகையில் எடுத்து கூறி பகிர்ந்து கொண்ட எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவ்விழாவில் பங்கு பெற்ற எழுத்தாளர் வானரசன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்வில் மாணவர்கள், மாணவியர்கள், ஆசிரியர்கள், கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றியுரையாற்றிய திருமதி ஜெபகுமார் யானி அவர்களுக்கு நன்றிகள்.